நண்பர்களே, தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரும் காலம் எது என்பதை குறித்து இந்த காணொலியிலே காண இருக்கின்றோம். அந்த வகையிலே தனுசு ராசி லக்னத்திற்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தான தசாபுத்தி காலங்களில் பணம் வருமானம் வரும் காலங்களாக இருக்கின்றன. இரண்டாம் இடம் என்பது சனி பகவானுக்குரிய வீடாகவும், ஐந்தாம் இடம் என்பது செவ்வாயின் வீடாகவும், எட்டாம் இடம் என்பது சந்திரனின் வீடாகவும், பதினோராம் இடம் என்பது சுக்கிரனின் வீடாகவும் இருக்கக்கூடிய காரணத்தால் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரும் காலம் என்பது சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் பணம் வருமானம் வரும் காலமாகும். மற்றும் இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்றில் அமர்ந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்களிலும் பணம் வருமானம் வரும் காலமாகும்.